சந்தோஷமான செய்தி ஆசிரியர்கள்.
ஓகே ஓகேங்க சார்.
இல்லையா? ஜெராக்ஸ் இல்லையா? அவரு முடிஞ்சது கொடுப்பா. எங்க போயிட்டு வரலையா ஜெராக்ஸ்? அனுப்புறது ஜெராக்ஸ் வரலையா? முதல் முதல்ல முகவரி அப்படிங்கிற ஒரு விலாசத்தை கொடுத்தது யாருன்னு கேட்டா நம்ம குறிஞ்சியார் சங்கம் தான். நீங்க அதை எல்லாரும் ஃபாலோ பண்றாங்க, சில பேர் ஃபாலோ பண்ண மாட்டேங்கிறாங்க. ஆனா இந்த மாவட்டத்தை பொறுத்தவரை பெரும்பாலும் வந்து ஐயா ஐயா போகும்போது கேட்டு வாங்கி பார்த்தா ஜாதகம் கொடுத்துருக்கேன், எல்லாருக்கும் கொடுத்துருக்கிறேன். இப்ப அது அதுக்கு இருக்கு, அதை பார்த்துங்க. அதை பார்த்துட்டு என்ன முறையா நடத்துங்க, உங்களுக்கு என்ன மரியாதையை நான் செய்யறேன். என் நான் வந்து இந்த குமரன் நானும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு அறுபத்தி ஆறுல ட்ரைனிங் படித்தோம். கிட்டத்தட்ட அதுல வந்து ஒரு முப்பது சதவீதம் பேர், ஏன் ஒரு எழுபது எண்பது சதவீதம் பேர் காலாவதி ஆயிட்டாங்க. இப்ப பேருக்கு ஒரு அஞ்சாறு பேர் தான் இருக்கிறதா தெரியுது. அதுல குமரன் ஒரு இனிய நண்பர். கிட்டத்தட்ட அறுபத்தி நாலுல இருந்து அறுபத்தி ஆறு வரலையும் இருந்து அதுக்கு பிறகு பிரிஞ்சிட்டோம். இப்போ கிட்டத்தட்ட அறுபது வருஷத்துக்கு பிறகு ஒரு நண்பரை இங்க பார்க்கிறேன். அது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. ரெண்டாவது ரெண்டு பேரும் உயிரோட இருக்கோம், அது ஒரு பெரிய பாராட்டுக்குரியது.
இறைவன் கொடுத்த வரம் ஐயா.
அது இறைவன் கொடுத்த வரமா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால அவர் அவர் இன்னும் கொஞ்ச நாளைக்கு என்னுடைய என் வயசு வரலையும் அவர் இருந்துட்டு அதுக்கு பிறகு போக வேண்டிய இடத்துக்கு போயிடலாம். அது வந்து அவர் இருக்கணும்னு அண்ணாமலையார் ரொம்ப ரொம்ப மனப்பூர்வமான ஒரு வேண்டுதல். ஏன்னா நான் ஒரு அறுபது வருஷம் கழிச்சு ஒரு நண்பனை பார்க்குறோன்னா அது எவ்வளவு பெரிய பாக்கியம் தெரியுங்களா? எல்லாரும் எல்லாரும் பார்க்க முடியாது. அது கண்டுபிடிச்சது இன்னொரு அறுபது வயசு. அவன் என்னோட படிச்சவன் தான், மாணிக்கங்கிறவன். அவன் வந்து என் நம்பரை எப்படி நான் என்ன சொல்றேன்னா, செஞ்சுட்டு நீ பத்தாயிரம் இல்லை இருபதாயிரம் கேளு, அவங்க கொடுக்கலன்னா ஏன் சொல்லு. இன்னொன்னு, மொட்டை மொட்டையா நீங்க பாட்டுக்கு பேசி விடுறீங்க. மொட்டை மொட்டையா இருபதாயிரம் ரூபாய் தரேன், முப்பதாயிரம் தரேன்னு. இப்ப இவங்களே இருக்காங்க, இவங்களே இருக்காங்க. இவங்களுக்கு இப்ப வயிற்று வலி, பையனுக்கு கல்யாணம் பண்ணணும், முப்பதாயிரம் தரேன்ட்டாங்க. சரி, அன்ரெக்கார்ட் இது முப்பதாயிரங்கிறது அன்ரெக்கார்டு. ஆனா தலைவர் நான் இருக்கேன், நான் உங்களுக்கு வாங்கி கொடுத்துருவேன், அது வேறு. ஆனா நீங்க என்ன பண்றீங்கன்னா வாயாலே ஐம்பதாயிரம் கொடுத்துரு முப்பதாயிரம் கொடுத்துருவீங்க. நான் உண்மையா ஒண்ணு சொல்றேன், இந்த பாண்டு பேப்பரை கொடுத்தீங்கன்னா பயப்படுவான் பெற்றோர். ஆ பாண்டு பேப்பர்ல நான் ஐம்பதாயிரம் எழுத மாட்டேன்பா. அதனால பெற்றோர் பாண்டு பேப்பரை கேட்காதீங்க.
அவங்க கொடுக்குறாங்களா ஒரு ஜாதகம், ஒரிஜினல் ஜாதகம் கொடுக்குறாங்க இல்லையா, அதுல பின்னால என்ன பண்ணுங்க, நீ எவ்வளவு ஐயா கொடுப்ப, இதுல எழுது கையெழுத்து போடு, எவ்வளவு கொடுப்ப, பத்தாயிரம் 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 என்னால எழுதி எழுத்தால எழுதி கையெழுத்து வாங்கிடு. வாங்கிட்டா அதை பணம் வந்து சங்கம் வாங்கிடும். நான் வாயால ஒரு லட்சம் தரேன்னாங்க, முப்பதாயிரம் தரேன்னாங்க, இப்போ கல்யாணம் முடிஞ்ச பிறகு கொடுக்கலன்னா அதுக்கு சங்கம் பொறுப்பு இல்லை. நீ ரெக்கார்டா எழுதி வாங்கிடு. ஆனால் பாண்டு பேப்பர்ல எழுதாத, எழுதுதான் கொடுக்க மாட்டாங்க, கையெழுத்து போட மாட்டாங்க பெற்றோர்கள். என்னமோ தெரியல பாண்டு பேப்பர். அதனால நம்ம அவங்க கொடுக்குற ஒரிஜினல் ஜாதகத்துல பின்னால எழுதி பத்திரமா வச்சுக்கோ. கல்யாணம் முடிஞ்ச பிறகு அவங்க கொடுக்கலன்னா கேள்வி எங்களை கேள்வி. நாங்கள் அது அமெரிக்காவில் இருந்தாலும் அந்த பணத்தை நாங்கள் வாங்கி தரோம். ஆனால் ரெக்கார்டு இருந்தால் தான் வாங்க முடியும், அன்ரெக்கார்டுக்கு வேலை இல்லை. அதனால தயவு பண்ணி அதுமாரி செய்யுங்க. இப்போ இவங்க வந்திருக்காங்க, இவங்களுக்கு இப்போ நீங்கள் இந்த பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், முப்பதாயிரம் ரூபா வாயால சொல்லியாச்சு. நாளைக்கு போய் கல்யாணம் முடிச்சுட்டு கேட்டீங்கன்னா முப்பதாயிரம் என்ன முக்கால் நான் பேப்பரை கொடுத்துட்டு முப்பதாயிரம் கேட்குறேன்னு கேட்பாங்க கேட்பாங்க. அப்புறம் திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க, இந்த பக்கமாக போயிடுவாங்க. மினரல் பாட்டில் வைப்பான், பத்து ரூபா பாட்டில் வைப்பான், கப்புல பாயசம் வைப்பான், என்னென்னமோ செய்வான். அப்புறம் வந்து மிஷினில் பொறி கொடுப்பான், அப்புறம் வந்து இது கொடுப்பான், ஐஸ்கிரீம் கொடுப்பான், எல்லாம் கொடுப்பான். இந்த பாழா போன அமைப்பாளருக்கு மட்டும் என்ன பண்ண மாட்டான், பணம் கொடுக்க மாட்டான். இது சாபக்கேடு.
முதல்ல வாங்கிட்டு ஐம்பதாயிரத்தை
ஆ கொடுப்பான், தழுத்தோம். முதல்ல முதல்ல கல்யாணம் முடிஞ்சாலே காசு கொடுக்க மாட்டானா, இவனுக்கு முதல்ல ஐயா அதெல்லாம் வேஸ்டியா.
அப்புறம் சொன்ன வீட்டுக்கு போறான், முதல்ல வாங்கிட்டு.
நீங்க கொடுக்கிற அவங்களுடைய ஜாதகம் ஒரிஜினல் ஜாதகத்துல பின்னால ரெக்கார்டா எழுதி வாங்கிக்கிங்க.
அது எப்படி முதல்ல வாங்கிடுவீங்க?
அதை வாங்கினாதான் பணம் வாங்க முடியும், இல்லைன்னா யாரா இருந்தாலும் வாங்க முடியாது. அப்புறம் அடியால் ஆட்சி வருவான் அவன் நம்மளை உதைக்க. அவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டு கடைசியில் உதவி தான் வாங்கணும். அதனால தயவு பண்ணி நான் சொன்னதை ஒரு தகப்பன் சொல்ற மாதிரி நினைச்சிங்க, அதே மாதிரி எழுதி வாங்கிட்டு வந்துருங்க. அப்புறம் நம்ம சங்கத்துல நிறைய ஜாதகம் கொடுத்துட்டு இருக்கோம், முகவரியோடு கொடுக்குறோம். இப்போ கூட ஒரு நூறு ஜாதகம் கிட்டத்தட்ட எடுத்துட்டு வந்து போட்டுக்க சொன்னார், எல்லாரையும் போட்டுக்க சொன்னார். யார் யார் போட்டுக்கிட்டாங்களோ தெரியல, நானே போட்டு கேட்டா உங்க வீட்டுக்கு வந்தா என்ன தர, எங்க வீட்டுக்கு வந்தா என்ன எடுத்துட்டு வர. ரொம்ப பரந்த மனப்பான்மை நம்ம அமைப்பாளர் தான். என்னையா ஒரு நூறு ஜாதகம் மெனக்கிட்டு ராப்பகலா கண்டுபிடிச்சி அதை கஷ்டப்பட்டு இந்த பக்கத்துக்கு எடுபடி ஆகணும்னு எடுத்துட்டு வந்தா எத்தனை பேரியா போட்டிருக்கீங்க அந்த ஜாதகத்தை? எத்தனை பேர் போட்டிருக்கீங்க? அஞ்சு பேர் போட்டுட்டா போதுமையா? இதுக்கு நான் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பேன். எல்லாருக்கும் அந்த முகவரி செல் நம்பரோட கொடுத்தா யாராச்சும் உழைப்பாங்கன்னு தானே எடுத்துட்டு வந்தேன். அதை ஒரு அதுதான் நான் காசை கேட்டேன். அதுல ஐம்பது பேப்பர் இருக்கியா, ஐம்பது அறுபது பேப்பர். அந்த ஐம்பது ரூபா அறுபது ரூபா கூட நீங்க கொடுத்து போட்டு அதை பயன்படுத்த முடியல. நீங்களா என்ன அமைப்பாளர் சொல்லுங்க பாப்போம், எவ்வளவு கஷ்டமா இருக்கு. எந்த சங்கத்தில இதே மாதிரி எந்த தலைவனாச்சும் கொடுப்பானா? ஒரு தான் கொடுக்க மாட்டான், என்ன தவிர எவனும் கொடுக்க மாட்டான். நான் ஒண்டி தான் அதுக்காக அதுக்குன்னு பிறந்தவன் யாருன்னா குறிஞ்சி நாராயணன் தான். அதனால நிறைய ஜாதகம் வாட்ஸ்அப்ல அனுப்புறேன். இப்ப கூட என்ன பண்ண போறேன்னா, இந்த கையெழுத்து போடுறத தூங்காத தலைவர், எங்க தலைவர் தூங்குறாரு பாரு. கையெழுத்து போடுற நெஞ்சத்துல என்ன பண்றீங்க, அந்த ஐயா அந்த இதை வந்து எனக்கு வாட்ஸ்அப்ல அனுப்பிடுங்க. இந்த மினிட் இருக்குல்ல, அதை வாட்ஸ்அப்ல அனுப்பினா நான் ஒரு இருபது முப்பது ஜாதகம் அவங்க இந்த வந்தவங்களுக்குலாம் நான் அனுப்பிடுறேன். வாட்ஸ்அப்ல அனுப்புறேன், அனுப்பிடுறேன். அதை மறந்துடாம எனக்கு அனுப்பிடுங்க. நாளைக்கே அனுப்பிடுங்க, இல்லைன்னா இன்னைக்கு சாயந்தரம் அனுப்பிடுங்க. இதே மாதிரி இன்னைக்கு வந்திருக்கிறவங்க வாட்ஸ்அப் நம்பர் எத்தனை பேர் இருக்கோ அத்தனை பேருக்கு நான் ஒரு இருபது இருபத்தஞ்சி ஜாதகம் அனுப்புகிறேன். அதுல இந்த பக்கத்தில் வந்து அகமடிய முதலியார் நிறையா செல்வாக்கா இருக்கார், அப்படிதானே? அதனால ஒரு இருபத்தஞ்சி அகமடிய முதலியார் பொண்ணு லேட்டஸ்டாக வந்த பொண்ணை அத்தனை பேருக்கும் திங்கக்கிழமை அனுப்பி வச்சிடறோம். எல்லாரும் அதை வா செல்லு வச்சிருக்கிறவங்க எல்லாரும் அதை வாங்கி பயன்படுத்திருக்காங்க. எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாம் பழைக்கணும், எல்லாரும் அவங்களுடைய வாழ்வாதாரம் சிறக்க இருக்கணும். அதனால தான் நம்ம நம்ம சங்கம் மட்டும்தான் அது மாதிரி செய்யுது. தவிர பாக்கி பேர்லாம் வந்து ஏதோ அந்த காசை சுற்றி போகிறதுக்கு சங்கம் வச்சிருக்காங்க. இங்கேயே ஒரு ஏழு எட்டு சங்கம் இருக்கு. எவன் எடுத்தாலும் சங்கம் வச்சுக்கலாம்ப்பா, யார் வேணாலும் வச்சுக்கலாம், கேட்க கேட்கறதுக்கு ஆளே கிடையாது. அது மாதிரி ஒரு கேவலமான நிலைமைய அமைப்பாளர் உருவாக்கிட்டான், நம்மால் தான் உருவாக்குறான். ஏய்யா நீ ஏன் இந்த கூட்டம் வச்சிருக்கிற, ஒரு கூட்டம் போடுற ரைட்டு, இந்த வரவு செலவு கணக்கு என்னடா பண்ற, அக்கௌண்ட் நம்பர் வச்சிருக்கேடா, அன்ரிஜிஸ்டர்ட் சங்கமா ரிஜிஸ்டர் சங்கமா நீ பதிவு பண்ணிருக்கேடா, யாரும் கேட்குறீங்களா? யாராச்சும் கேட்குறீங்களா?
தலைமை சரி கிடையாது. தொண்டன் எப்படி இருப்பான்?
கேட்கறதே கிடையாது. அதாவது அப்ப வர்ற வருமானம் மிச்சப்படுத்த என்ன பண்றான்னா தலைவை எடுத்துட்டு போய் சாப்பிடணும், அதானே அர்த்தம். அதுக்கு அதுக்கு நீங்க என்ன பண்றீங்க, உங்களுக்கு வேண்டியது ஜாதகம்.
அதான் தலையுது, அதான் தலையுது.
அதனால ஐம்பது பேர் அங்க போய் உட்காந்துக்கிறீங்க, ஐம்பது ஜாதகத்தை வாங்கிட்டு நீங்க போடுறீங்க, அவன் உருட்டி உருட்டி சுருட்டிட்டு போயிடலாம். இங்கே கூட கேள்விப்பட்ட புதுசா ஒரு சங்கம் வந்திருக்கு.
பிரிச்சு கொடுத்தா தான் எங்களுக்கு எங்க கொடுக்குறாங்க?
இப்ப இப்ப ஒரு சங்கம் புதுசா வந்திருக்கு. இப்ப ஒரு ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி ஒரு சங்கம் ஒன்பதாம் தேதின்னு போட்டோ போட்டு வந்திருக்கு. இது அண்ணாமலையார் ஆட்சி வைக்கிறாரு இங்க அமைப்பாளர்லாம். ஆனா அதுக்கு நீங்க எல்லாம் ஜாதகம் போடுவீங்க, கேள்வி கேட்க மாட்டேங்கிறீங்க. ஏன் நீ கூட்டம் போடுறீங்களா, நீ ரீச் பண்ணிருக்கியா சங்கத்தை பாயிண்ட் ஒன்று, சரி வர வருமானத்தை அக்கௌண்ட்ல போடுறியா, ஆனா பேங்க் பேலன்ஸ் வச்சிருக்கியா, பேங்க் அக்கௌண்ட் வச்சிருக்கியா, நம்பர் ரெண்டு. இது யார்? மூணாவது, எங்களுடைய வாழ்வாதாரம் சிறக்க நீ என்னடா செய்ய போற, யாராவது கேட்கிறீங்களா? கேட்க மாட்டீங்க. என்ன கேட்குறீங்க? ஜாதகம் முகவரியோட கூட நாங்கள் பழிச்சுக்கிறோம், எங்களுக்கு வேண்டியது ஜாதகம். இதைத்தான் செய்கிறீங்க தவிர அமைப்பாளர் யாரும் வந்து கூட்டம் போட்டா ஒவ்வொரு கூட்டத்தினால எவ்வளோ என்னடா நண்பன் கேட்கறதே கிடையாது. அப்புறம் நாங்கள் வந்து இப்போ அந்த அமைப்பாளர்களுடைய வாழ்வாதாரம் நல்லா இருக்கணும், அவங்க
ரேவதி வரலைங்க.
அந்த அமைப்பாளர்கள் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா, தியாகி அஞ்சலைமால் நினைவு அறக்கட்டளை ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கோம், ரீச் பண்ணியிருக்கோம், முறைப்படி பண்ணியிருக்கோம். துபாக்கர் இந்த சங்கத்தில் இருக்கிற துபாக்கர் சங்கங்கள் பண்றவரை நான் பண்ணல, பக்காவாக ரீச் பண்ணியிருக்கேன். ஐடி ப்ராப்ளத்திலேருந்து எல்லாமே பண்ணி முறையாக வச்சிருக்கேன். அதனால அந்த சங்கத்தினுடைய துவக்க விழா இருபத்தி எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வர இருபத்தி எட்டு ஒன்பது இருபத்தி எட்டு ஞாயிற்றுக்கிழமை அந்த அம்மையார் பிறந்த ஊர்ல மிக சிறப்பா செய்ய கண் பரிச பரிசோதனை முகாம் போடுறோம். இதெல்லாம் ஆண்டுதோறும் நடத்துவோம். இன்னைக்கு வர கூட இந்த இருபத்தி எட்டாம் தேதி கூட கண் முகாம், கண் சிகிச்சை முகாமும் போடுறதா இருக்காங்க. அதனால இது வந்து அமைப்பாளர்கள் பேசிக் அடிப்படை உயரணும். அமைப்பாளர் குடும்பங்கள் கண்ணீர் வடிக்கக்கூடாது. அமைப்பாளர் புள்ளிவா சூப்பர் சூப்பர் சுப்ரீமா போகணும். அதுக்காக இந்த திட்டத்தை செஞ்சிருக்கிறோம். இதை இல்லாம இது அறுபது சதவீதம் அமைப்பாளர் பிள்ளைகளுக்கு, நாற்பது சதவீதம் அதர் பார்ட்டி. அதனால நிறைய ஸ்பான்சர்லாம் நமக்கு எதிர்பார்த்த அளவுக்கு கிடைக்கிற அளவுக்கு இருக்கு. நல்லா செய்வோம். இது வந்து உங்களுடைய நன்மைக்காக.
ஃபோட்டோ எடுத்து அனுப்பணும் பாப்பாவோட
இது என்னவா குறிஞ்சி நாராயண இந்த ட்ரஸ்ட்டை வச்சு அதில் கொள்ளடிச்சு அவன் சாப்பிட்றதுக்காக இதை செஞ்சிருக்கான்னு நீங்க நினைக்கவே நினைக்காதீங்க.
பாப்பாவோட மட்டும் ஃபோட்டோ அனுப்பிச்சிடுவார்.
ஒரு காலத்துலேயும் இந்த வசூல் பண்ண பண்ண ஒரு நயா பைசா கூட நான் விநியோகம் பண்ண மாட்டேன்.
ம் பாப்பாவோட மட்டும் அனுப்பிச்சிட்டு நல்லா இருக்கும்.
இது ஜெயலலிதா அம்மா சொல்லுவாங்க, உங்களுக்காக நான்.
அதான் பார்ப்பார்.
அதே மாதிரி அந்த அறக்கட்டளை உங்களுக்காக ஏற்படுத்தப்பட்ட சங்கம்.
என் பையனுக்கு அனுப்ப மங்களம்.
அந்த அறக்கட்டளை. ஏன்னா சங்கத்தை வச்சு புண்ணியம் இல்லை. எவனும் நம்ம அமைப்பாளர் உறுப்பு இல்லை, எந்த அமைப்பாளரும் நல்லா இல்லை. எத்தனை அமைப்பாளர் இந்த திருமண அமைப்பு வச்சு மாடி வீடு கட்டிருக்கீங்க, கை தூக்குங்க.
அதுக்கு ஃபோட்டோ அனுப்புகிறேன் நிற்கிறாங்க. ஃபோட்டோ எடுத்து அனுப்பணுமா?
எத்தனை அமைப்பாளர் ஒரு ரெண்டு காணி நிலம் வாங்கியிருக்கீங்க, கை தூக்குங்க.
பிடிக்கிட்டான் பிடிக்கிட்டான் இரு.
அன்னன்னைக்கு கஞ்சி குடிக்கிறதுக்கு ஒரு கை அடிபட்டு போச்சு, ஒரு கண்ணு கெட்டு போச்சு, அதுக்கு செலவுக்கு யாரை பார்க்கணும்? மவனை பார்த்தா எட்டி உதைப்பான். மவன் கல்யாணம் பண்ண பிறகு போடான்ட்டு போடுவான், மருமகன் திருப்பி கூட பார்க்க மாட்டான். புரியுதுங்களா? இன்னைக்கு நம்ம வயசான காலத்தில் பாருங்க, அந்த ஐயா என்னோட படித்த குமரனுக்கு இன்னைக்கு ஆள் வாழ் இல்லை. யாரா அந்த இன்னொரு பிள்ளை இந்த சின்ன வயசுல இருந்து அது உதவி பண்ணுது. அதுவும் வந்து இந்த கல்யாணம் பண்ணுற வரலையும் தான் உதவி பண்ணணும். கல்யாணம் பண்ணி பொண்டாட்டியை பார்த்துட்டா என்ன திருப்பி கூட பார்க்காது. அது அவங்க மேல கோச்சிக்கல. இன்னைக்கு நாட்டினுடைய நிலவரம் அப்படிதான் இருக்கு. எல்லாம் படிச்ச கொஞ்சம் பூரா வீணா போயிட்டாங்க. எல்லாம் திமிரு கொண்டு போய் அலையிறாங்க. மாமனார் மாமியார் சீக்கிரம் செத்து போகணும், அவங்க இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த நிலையில தான் நான் என்ன பண்றேன்னா, இந்த மாதிரி நெருக்கடியான அமைப்பாளர்கள் இப்ப நம்ம கிட்ட இருக்கிற அமைப்பாளர்கள் அதில் வயசானவங்க தான். யாரும் ஒன் ஆர் டூ சின்ன வயசு, பாக்கி எல்லாம் கொஞ்சம் ரிட்டையர்ட் பர்சன் தான். எல்லாம் கண்ணு கண்ணு தெரியாதது, கையை மூட்டு வலி, கால் வலி, கை வலி, பல்லு இல்லாத போகிறது, இப்படி உள்ளதுதான் திருமண அமைப்பாளர். இது ஏதாவது ஐயரை வச்சு சாங்க பண்றான், பேங்க் கொடுக்குறான். ஏய் முறையா அவனுக்கு ஒரு நூறு பேரா நிற்கிறான். எல்லா திருமண அமைப்பாளரும் எல்லா சங்கத்தில் உள்ளவங்களும் அப்படிதான் இருக்காங்க. அதுல மிகச்சிறப்பு திருவண்ணாமலை மாவட்டம்.
எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. இதுக்கு நம்ம ஆளுங்க வருத்தப்படுறாங்க.
அந்த பை டப்பா.
அதான் பை டப்பா தகர டப்பா அது அதாவது இல்லைன்னா ஐயரை வச்சு சாதம் கட்டுமா என்ன? நம்ம புது மனை வீடு கட்டிருக்கோம், ஐயரை வச்சு கரக பிரவேசம் பண்றோம். இது இதுக்கே நம்ம ஆளு ஒரு சில போய் நிற்கிறான் போட்டி போட்டுக்கிட்டு. அதனால அது அல்ல, அமைப்பாளர் வாழ்வாதாரத்திற்கு ஒரு மாசத்துக்கு ஒரு நூறு ஜாதகமாச்சும் அதிலே சிறப்பு குறிப்பா பெண் ஜாதகம் தேவை. பயிரோதான் இருக்கா, எல்லாம் தனி பயிரோ, வெறும் பயிரோ நைன்டி பெர்சன்ட் பயிரோ, டென் பர்சன்ட் பொண்ணு, இதான் இருக்கு. தொண்ணூறு பெர்சன்ட் பையன் தான் இருக்கும். அந்த தொண்ணூறு பெர்சன்ட்ல எது படிச்சு அறிவாளியா இருக்கணும் பத்து பர்சன்ட் பத்து சதவீதம் தான். பாக்கி பையன் பூரா என்னடா படிச்சிருக்கணும் பத்தாவது எட்டாவது டிப்ளமோ இதுதான். அதனால நமக்கு தேவை பொண்ணு ஜாதகம் வேணும், ஆண் ஜாதகம் கூட தேவையில்லை. அந்த நூறு பெண் ஜாதகத்தை மாசத்துக்கு ஒவ்வொரு அமைப்பாளருக்கு கிடைக்கக்கூடிய ஒரே சங்கம் குறிஞ்சியார் சங்கத்தை தவிர வேறு எந்த சங்கமும் கிடையாது. அதனால நீங்க உங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர் இருந்தா, நேர்மையான அமைப்பாளராக இருந்தா உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பரை என்கிட்ட கொடுங்க. மதுரைக்கு விற்காத அமைப்பாளராக இருந்தா உங்களுடைய ஒரிஜினல் வாட்ஸ்அப் நம்பரை என்கிட்ட கொடுங்க. உங்களுக்கு மாசத்துக்கு ஒரு மாசத்துக்கு நூறு ஜாதகம் பெண் ஜாதகம் நான் வழங்குகிறேன் என்று சொல்லி இந்த மாவட்டத்திலிருந்து ஒரு குறைந்தபட்சம் இந்த ட்ரஸ்ட்டுக்கு ஒரு ஐயாயிரம் ரூபாய் கொடுப்பாங்கன்னு எதிர்பார்க்கிறோம். இது வறுமை கோட்டில் உள்ள மாவட்டம் தான் தெரியுது. இருந்தாலும் காலத்தின் கட்டாயம். கிட்டத்தட்ட பரதநாட்டியம், பறை பறை இசை, மேளம், ட்ரம்ஸு ட்ரம்ஸு சிலம்பு அஞ்சு நிகழ்ச்சி இன்னைக்கு காலையில. இது ஒரு பெரிய விழா, நம்மவர் விழா. நான் மேயர்கிட்ட போய் சால்வை போட்டேன், கடலூர் மேயர்கிட்ட போட்டு கொடுத்தேன். இந்த பேக்கில் இருக்காது இந்த இதை கொண்டு போய் கொடுத்துட்டு பார்த்தாங்க. பார்த்துட்டு இது எங்க விழாங்க, நீங்க வந்து கலந்துக்கணும் அப்படின்னு நான் மேயர்கிட்ட. அவங்க இதெல்லாம் பார்த்துட்டு சொன்னாங்க, உங்க விழா இல்லை நம்ம விழா. எப்படி மேயர் சொல்றாங்க, கடலூர் மாநகராட்சியினுடைய மேயரு உங்க விழா இல்லை அது நம்ம விழா. நாங்க அவங்களையும் சேர்த்துக்கிட்டாங்க. அதனால அவங்களுக்கெல்லாம் அந்த உணர்வுபூர்வமான ஒரு இது இருக்கு பாருங்க. அதே மாதிரி நீங்கெல்லாம் வரணும். யார் வீட்லயும் நடத்துறான், ஏதாவது குறிஞ்சியா கொள்ளடிக்கிறதுக்காக நடத்துறான் அப்படின்னு நினைக்காதீங்க. இது உங்களுடைய விழா, உங்களுக்கான விழா, உங்கள் வாழ்வாதாரத்துக்கான விழா. இது வந்து தமிழ்நாடே எட்டி பார்க்கின்ற அளவுக்கு நடத்தக்கூடிய விழா, அரசு கவனத்தை ஈர்க்கக்கூடிய விழா. அமைப்பாளர் பெருமக்கள், தமிழகத்தில் உள்ள அமைப்பாளர் பெருமக்கள் அத்தனை அமைப்பாளர்களை ஒருங்கிணைக்கிற விழா. அது மட்டும் இல்ல, தமிழ்நாட்டில் இருக்கிற பட்டி தொட்டியில் இருக்கிற சங்கங்கள் எல்லாம் ஊத்து மூடுகின்ற விழாவாகத்தான் இருக்கும் என்று சொல்லி நீங்க எல்லாம் இதற்கு அருள் கூர்ந்து உங்களால் முடிந்த நிதி உதவியை மனம் வந்து கொடுக்கும்படி அன்போடு கேட்டுக்கிறார். ஏன்டா கொடுக்கலன்னு கேட்க மாட்டார், ஏன் ஏன் கொடுத்தேன்னு கேட்க மாட்டார். ஒண்ணு. ரெண்டாவது, அங்க வர அமைப்பாளர் அத்தனை பேரும் ஒவ்வொரு பெண் ஜாதகம் கொண்டு வர வேண்டும். கண்டிப்பா அவங்க கையை வச்சுட்டு வரக்கூடாது. உங்ககிட்ட இல்லைன்னா யார்தான் கேட்டு வாங்குங்க. அப்படி உங்ககிட்ட யாருக்குமே இல்லை என்கிட்ட கேளுங்க, நான் தரேன் உங்களுக்கு. ஆனா ஈச் ஒன் அங்க வரணும். அங்க வரும்போது ஒரு முடிஞ்ச அளவுக்கு ஒரு நூறு ரூபாய் என்ட்ரன்ஸ் நீங்க ஒரு நன்கொடை கொடுக்கணும்னு கேட்டுக்கொண்டு அந்த ஜாதகங்கள் மொத்த ஒட்டு மொத்தமா ஒருங்கிணைச்சு ஐநூறு பெண் ஜாதகம் உங்களுக்கு புக்கா போட்டு அந்தந்த மாவட்டத்தினுடைய தலைவர்கிட்ட கொடுத்து அவங்க மூலமா அது என்ன அடக்க விலையா அதை கொடுத்து நீங்க வாங்கிக்கணும், நீங்க எல்லாம் பயன்படுறதுக்கு. அதனால அதுக்கு நீங்க ஏதாச்சும் உங்களால் முடிந்த நிதி உதவி கொடுங்க. இது மிக பிரமாதமான விழா. அன்னைக்கு வடை பாயசத்தோட சாப்பாடு உண்டு. கண்டிப்பா எவ்வளவு பேர் வந்தாலும், ஆயிரம் பேர் வந்தாலும் சாப்பாடு உண்டு. பிரமாதமான விழா. அதுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கும்படி கேட்டுக்கொண்டு இங்கே இருக்கின்ற விழுப்புரம் இந்த திருவண்ணாமலை மாவட்டத்தின் சார்பாக ஒரு ஐயாயிரம் ரூபாயாச்சும் நீங்கள் வசூல் பண்ணி எனக்கு உடனடியாக வழங்கும்படி பணிவோடு கேட்டுக்கொண்டு இங்கே வந்திருக்கின்ற அமைப்பாளர் பெருமக்கள் அத்தனை பேருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை பணிவாக தெரிவித்துக் கொண்டு இடம் அமர்கிறேன். நன்றி, வணக்கம். பண்றோம். அன்னைக்கு எல்லாமே செய்கிறோம். தாலி அவங்களுக்கு உள்ள ஓரளவுக்கு நம்மளால நம்ம சக்திக்கு ஏற்ப அவங்களுக்கு சீர்வரிசை செய்கிறோம்.
எந்த டேட்டு?
அது மட்டும் இல்லை, அதை அரேஞ்ச் பண்ணி கொண்டு வர அமைப்பாளருக்கு தக்க சன்மானம் வழங்கப்படும், மரியாதை செய்யப்படும். யாராவது கை தூக்குங்க பாப்பா, என்னால் முடியும்னு சொல்ல முடியுமா? யாராச்சும்? ஏன் ஆயிரத்தி ஐநூறு திருமண அமைப்பாளர் இருக்காங்க நம்ம சங்கத்தில், ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லையா?
எந்த தேதி? எந்த தேதி ஐயா? எந்த தேதி?
ஆ, இருபத்தெட்டு ஞாயிற்றுக்கிழமை,
தேதி எந்த தேதி? இருபத்தி இருபத்தி ஞாயிற்றுக்கிழமைனா
இன்னைக்கு ஆறு,
இருபத்தெட்டு ஒன்பது ஞாயிற்றுக்கிழமை
இந்த மாசம் இந்த மாசத்துல
இந்த
இதே மாதிரி.
இன்னைக்கு ஆறு,
மாசம் தான்.
ஆ
இன்னைக்கு தேதி அஞ்சு,
இன்னிலேருந்து இருபத்தெட்டாம் தேதி.
இன்னும் ரெண்டு வாரம் இருக்கு.
மூணு வாரம்.
ஆ, இன்னும் மூணு வாரம் இருக்கு.
இந்த ரெண்டு ஊட்டி ஒத்து பட்டி இட்டு போகணும். கல்யாணம் அந்த இடத்த முடியாது.
மேடையில கல்யாணம் பண்ணி நாங்க பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னு கூட்டு வரோம்.
எம்பி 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 தலைமையில கல்யாணம் நடக்கும்.
நீ அவங்க கிட்ட பேசிட்டு ரெடினாக்கா அவர்கிட்ட சொன்னா அவர் ஏற்பாடு பண்ணிடுவார்.
முடியுமா? யாரு யாராலும் செய்ய முடியுமா?
ஏன் சார்?
வசதி இருக்கிறவன் ஏன் நம்மகிட்ட வரான்?
ஆ,
வசதி குறைவு,
அமெரிக்கா வருவாங்க
ஏன் சார் நீங்க
வசதி குறைவு.
ஸ்டேட்டுக்கு.
எந்த ஜாதியோ எந்த ஜாதி இருந்தாலும் வசதி குறைவு.
விருப்பம் உள்ளவங்க வராங்க.
யார் இருந்தாலும் அவர் ஒத்துழைப்பு பண்ணி வைக்கிறாங்க.
ஏங்க அப்படி என்ன இல்லைங்க, அவங்க விருப்பப்பட்டு வரட்டும். ஏங்க வசதி இதெல்லாம் பேசுறீங்க? வசதிக்காரங்க கூட ஒரு டைம் வரலாம், சொல்ல முடியாது.
வந்தா நம்ம ஏன் வேண்டாங்கிறோம்? அது மாதிரி ஏதாவது வாய்ப்பு இருக்கா? யாராச்சும் ஒருத்தர் கை தூக்கணும் பார்ப்போம். ஒருத்தராலே முடியாதா? செஞ்சா நம்ம சங்கத்துக்கு நான் ஒவ்வொரு ஒவ்வொரு கூட்டத்திலையும் சொல்லிட்டு இருக்கேன்.
மூணு வாரம் திடீர் கல்யாணம் கூடுச்சுன்னா உண்மையிலேயே சொல்லுவேன் நான்.
ரெண்டு ஜோடி வந்தாலும் ரெடி, அதை பத்தி கவலை இல்லை. நான் பவுன் தாலி எடுத்து கல்யாணம் பண்ணிட்டு பித்தளை தாலி இல்லை, வெள்ளி பவுன் தாலி, தங்கத்தால ஆன தாலி.
தங்கத்தால்
யாராச்சும் இருந்தா சொல்லுங்க, உங்களுக்கு ஒரு மரியாதை செய்வோம். அன்னைக்கு அந்த கூட்டத்துல உங்களுக்கு ஒரு சிறப்பு உண்டு, கண்டிப்பா ஒரு சாதனையாளர் விருது கொடுப்போம். அதனால அந்த மாதிரி வாய்ப்பு இருந்தா சொல்லுங்க. உங்களுக்கு அத்தனை பேருக்கும் இன்விடேஷன் அனுப்புறோம். அத்தனை பேருக்கு இன்விடேஷன் வரும், ஆயிரம் பேருக்கு இன்விடேஷன் அனுப்புறோம். எல்லாரும் வாங்க, சிறப்பா செஞ்சிடும் வாங்க. உங்க வீட்டு வீடாது.
அன்பார்ந்த அமைப்பாளர் அவர்களுக்கும் மற்றும் வேறு மாவட்டத்தில் வருகை தந்திருந்த நிர்வாகி அவர்களுக்கும் மகளிர் அணி அவர்களுக்கும் இந்த கூட்டத்தை சிறப்பாக நடத்தி.
இந்த தம்பி வன்னியர் தம்பி சின்ன சேலத்துல இருந்து வந்திருக்கிறாங்க. யார் முடிச்சு கொடுத்தாங்க? ஆயிரம் கொடுக்குறேன்றாரு. ஜாதகம் போட்டிருக்காங்க. என்ன தம்பி வேலை செய்யற சொல்பா.
கார்டு தரெல்லாம் இருக்குங்க. ரெண்டே பேர், ஒரு பொண்ணு ஒன்று, ஒரு பையன் ஒன்று இருக்கிறாங்க. யார் பார்த்து முடிச்சு கொடுத்தாலும் அவங்களுக்கு என்ன செய்யணுமோ அவங்க செய்வாங்க. அதில் க ஃபோன் நம்பர் எல்லாமே இருக்கு. ஃபோன் நம்பரோட தான் போட்டிருக்குது. நன்றி, வணக்கம்.